الرسول الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சங்கை பொருந்திய ஒரு நிகழ்வில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். தாருல் அர்கம் யத்தீம்கானா ஹிஃபுது மதரசாவின் ஆண்டு விழாவிற்காக வேண்டி வருகை தந்திருக்கிற இங்கே இச்சிறப்பு மிகு நிகழ்விற்கு தலைமை தாங்கி இருக்கிற ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கிற உலமா பெருமக்கள், இன்னும் இந்த மதரசாவுடைய நிர்வாக பெருமக்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள், இங்கே திரளாக வருகை தந்திருக்கிற ஆண்டோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், அத்துணை நபர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யதீம்களுடைய விஷயத்தில் அதிகமான அக்கறை கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொன்னார்கள்: அனவ காஃபிலுல் யதீமி கஹாத்தைன், நானும் யதீம்களை பராமரிக்கக்கூடியவரும் இப்படி இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அதாவது மறுமையிலே நபியோடு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாக யார் யத்தீம்களை முறையாக பராமரிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா நசீபாக்கி இருக்கிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லாவற்றிலும் அழகான முன்மாதிரி. அல்லாஹ் நபியை எல்லாவற்றிலும் அழகான முன்மாதிரியாக நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். ஒரு குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால் குடும்ப தலைவராக நபி அவர்கள் ஜொலிக்கிறார்கள். ஒரு சமூகத்தின் தலைவராக நபி அவர்கள் ஜொலிக்கிறார்கள்.
இப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நபி அவர்கள் யத்தீம்களுக்கும் அழகிய முன்மாதிரி. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய தாயின் வயிற்றில் குழந்தையாக இருக்கும் பொழுதே தந்தையார் வஃபாத்தாகிவிட்டார்கள். நபி அவர்களுக்கு ஆறு வயதாக இருக்கும் பொழுது தாயார் வஃபாத்தாகிவிட்டார்கள். அதற்கடுத்து எட்டு வயதாக இருக்கும் பொழுது அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய பெரிய தந்தையான அபூ தாலிப் அவர்களிடத்துடைய வளர்ப்பில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அபூ தாலிப் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நிறைய குழந்தைகள், ஆனால் பொருளாதாரத்தில குறைவானவர்.
ஆக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையுடைய பராமரிப்பிலே இருக்கும் பொழுது அவருடைய குழந்தைகள் எல்லாம் போட்டி போட்டு உணவுக்காக வரக்கூடிய சமயத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானமாக வருவார்கள். இருக்கிறதை உணவு உண்பார்கள். அல்லாஹ் வழங்கியதை கொண்டு பொறுத்து கொள்பவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதாக உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி நபி அவர்கள் யத்தீம்களுக்கும் அழகான முன்மாதிரி. அதே போல யத்தீம்களை யார் பராமரிக்கிறார்களோ அவர்களுக்கும் நபி நபி அவர்கள் அழகான முன்மாதிரியாக இருக்கிறார்கள். உஹது போர்க்களத்திலே தந்தையை இழந்த ஒரு நபி தோழர் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போர்க்களத்திலிருந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகை தருகிறார்கள். அந்த நபி தோழர் அழுது கொண்டிருக்கிறார். யா ஹபீப் மா யுபுகீக், நேசரே எதற்காக வேண்டி நீங்கள் அழுகிறீர்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை தொடுத்தார்கள். அந்த சிறிய வயது தோழர் சொன்னார், என்னுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், நான் யத்தீமாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன், தந்தையாக இருக்கிறேன். அன்னை ஆயிஷா அவர்கள் உனக்கு தாயாக இருக்கிறார்கள், இது உனக்கு போதாதா? இதை நீ பொருந்தி கொள்ளவில்லையா என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதை ஆறுதல் வார்த்தை சொன்னார்கள். அடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு தலையிலே தடவி கொடுத்தார்கள். அந்த தோழர் அறிவிக்கிறார், என்னுடைய வயோதிகம் ஆன பின்னாலும் கூட எல்லா முடிகளும் நரைத்து விட்டது, வெள்ளையாகிவிட்டது. ஆனால் நபி அவர்களுடைய முபாரக்கான கரம் எந்த முடியிலே பட்டதோ அந்த முடி இன்றும் கருப்பாக இருக்கிறது என்பதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி நபி அவர்கள் எல்லாவற்றிலும் அழகான முன்மாதிரியாக நமக்கு திகழ்கிறார்கள். ஆக இப்படி யத்தீம்களை பராமரிக்கக்கூடிய, அவர்களுக்கு முறையான கல்வி போதிக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் என்பது ஒரு பாக்கியமான ஸ்தாபனம். இதற்காக வேண்டி அழகான முறையிலே இந்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பள்ளிவாசலை கட்டி கொடுத்தவர்கள், இதற்காக வேண்டி இடத்தை வக்குஃப் செய்தவர்கள், இதை நிர்வகிப்பவர்கள், ஆசிரியர்களாக இதை நடத்துபவர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். இப்படி அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை தவறாமல் முறையாக பயன்படுத்த நாமும் தயாராக வேண்டும். அன்பானவர்களே, தாருல் அர்கம் என்கின்ற பெயரை இந்த மதரசா தாங்கி இருக்கிறது. வரலாற்றிலே நீக்க மர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தாருல் அர்க்கம். காரணம், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் மக்காவில், குறிப்பாக காபத்துல்லாவை சுற்றியுள்ள பகுதிகளில் இஸ்லாத்தை பகிரங்கமாக சொல்ல முடியாத ஒரு சூழல், இஸ்லாத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழல். இஸ்லாத்தை பரப்புவதற்கு கொஞ்சம் அதிகமான நபித்தோழர்கள் இஸ்லாத்தில் இணைய ஆரம்பித்த பின்னால் ஒரு மார்க்கத்தை போதிப்பதற்குண்டான இடம் தேவைப்பட்டது. அதற்காக வேண்டி முதலில் தன்னுடைய இல்லத்தை அர்ப்பணித்தவர்கள் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. பதினாறு வயது இளைஞர் தன் இல்லத்தை அல்லாஹுடைய ரசூலுக்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அவர் அர்ப்பணிக்க தயாராகிறார். வரலாற்றில் இன்றைக்கும் அவர்கள் இடம் பதித்திருக்கிறார்கள். தாருல் அர்க்கம் தான் முதல் மதரசா, இஸ்லாத்தை போதிப்பதற்காக வேண்டி கட்டமைக்கப்பட்ட முதல் மதரசா தாருல் அர்க்கம். அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீடு, அந்த பெயரை இந்த மதரசா தாங்கி இருக்கிறது. இளவல் பதினாறு வயது ஆன அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அப்பெரும் பாக்கியத்தை அவர்கள் தனக்கான வாய்ப்பாக கருதி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதே போல ஒரு சமயம் அபூ அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு யதீமான சிறுவருக்கும் ஒரு இடம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை. பழங்கள் நிறைய இருக்கிற ஒரு தோட்டம், கனிகள் வளங்கள் நிரம்பி இருக்கிற ஒரு தோட்டம். ஒருவர் சொல்றார், இந்த தோட்டம் எனக்கு தான் சொந்தங்கிறார். மற்றவர் சொல்கிறார், இது எனக்கு தான் சொந்தங்கிறார். பிரச்சனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருகிறது. தகுந்த ஆதாரங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து நபி அவர்கள் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த தோட்டத்தை கொடுத்து விட்டார்கள். இந்த யதீமான சிறுவர் அழுகிறார், தனக்கு ஒன்றுமே இல்லையே என்று ஏக்கத்தோடு நபி அவர்களை பார்க்கிறார். நபி அவர்கள் சொன்னார்கள், அபூ லுபாபா, அபூ லுபாபா, இந்த தோட்டத்தை நீங்கள் யதீமான சிறுவருக்கு நீங்கள் கொடுங்கள், இதற்கு பகரமாக சுவனத்தில் ஒரு தோட்டத்தை நான் வாங்கி தருகிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு சில நேரங்களில் உலக ஆசை இருக்கிறது, மறுமையுடைய எவ்வளவு பெரிய பேறுகள் வந்தாலும் அதை கண் மறைத்து விடும். மறுமையில எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கட்டுமே, உலகத்துடைய அற்பம் அழிந்து போகக்கூடிய ஒன்று அது கண்ணை மறைத்து விடும். அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்க மறுத்து விட்டார்கள். எனக்கு இந்த தோட்டம் தான் வேணும், எனக்கு இந்த தோட்டம் தான் வேணும், வேற எதுவும் எனக்கு வேணாம்னு சொன்னாங்க. அந்த சபையில இருந்த அபூ தஹ்தஹா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா அன்ஹு சரியான சந்தர்ப்பமாக வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அபூ தஹதஹா ரலியல்லாஹு அன்ஹு அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹுவை சந்தித்து பேரம் பேசுகிறார்கள். அபூ லுபாபா, எனக்கு ஒரு தோட்டம் இருக்கிறதுப்பா, எனக்கு ரெண்டு தோட்டம் இருக்கிறது. நீ அந்த ஒரு தோட்டத்தை அந்த யதீமான அந்த நபருக்கு அந்த ஒரு தோட்டத்தை நீ எனக்கு கொடுத்து விட்டால் அதற்கு பகரமாக நான் ரெண்டு தோட்டத்தை உனக்கு தருகிறேன். நிறைய பழங்களும் கனிவருக்கங்களும் நிறைந்த அந்த தோட்டத்தை உனக்கு நான் வழங்க தயாராக இருக்கிறேன் என்பதாக சொன்ன பின்னால் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அதை ஏற்றுக்கொண்டு இப்னு தஹத அபூ தஹதஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதை வாங்கி வந்த அபூ தஹதஹா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்துல கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இப்பொழுது நான் அந்த தோட்டத்தை அந்த யதீமான சிறுவனுக்கு நான் கொடுத்து விட்டால் எனக்கு சோனத்திலே நீங்கள் வாக்களித்த அந்த தோட்டம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கிடைக்கும், எந்த சந்தேகமும் இல்லை, உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, கிடைக்கும் என்று சொன்னார்கள். உடனே அபூ தஹதஹா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோட்டத்திற்கு பகரமாக, அந்த ரெண்டு தோட்டங்களுக்கு பகரமாக அந்த தோட்டத்தை அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹுவிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த யதீமான சிறுவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ தஹதஹா எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். சுவனத்திலே நிரப்பமாக நிறைய கனிவர்க்கங்கள் குவிந்து கிடக்கிற அந்த தோட்டத்திற்கு அதிபதியாகவா அதி அதிபதியாக வல்லவா ஆகிவிட்டார். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை வல்லவா அவர் பெற்றுவிட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மகிழ்ச்சியோடு அவர்கள் சொன்னார்கள். இப்படி சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் போது முறையாக பயன்படுத்தி கொள்பவர்கள் மிகச் சரியான புத்திசாலிகள். அதே போல ஒரு சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொன்னார்கள், எழுபதனாயிரம் பேர் கேள்வி கணக்கில்லாமல் சுவனம் நுழைவார்கள் என்று சொன்னார்கள். அந்த சபையில உகாஷா ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு நபித்தோழர் இருந்தார்கள். உடனே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த எழுபதனாயிரம் நபர்களில் என்னையும் அல்லாஹ் ஆக்குவதற்கு எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்டார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்த மின்ஹும், உகாஷாவே, நீயும் அந்த எழுபதனாயிரம் நபர்களில் நீங்களும் ஒருவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபச்சோபனம் சொன்னார்கள். உடனே இந்த தகவலை கேட்ட அந்த சபையில இருந்து இன்னொரு நபித்தோழர் எழுந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காகவும் நீங்க துஆ செய்யுங்களே என்று கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்கள், சபக உகாஷா, உகாஷா உங்களை முந்தி விட்டார்கள் என்று சொன்னார்கள். வாய்ப்புகள் ஒரு முறை கொடுக்கப்படும், அந்த வாய்ப்பை சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டவன் புத்திசாலி. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய இல்லத்திலே இருக்கிறார்கள். நபி அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே அனுமதி கேட்கிறார்கள். ஆயிஷாவே, இன்றைக்கு நான் என் ரப்பை வணங்குவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று தன்னுடைய மனைவியிடத்திலே அனுமதி கேட்டு பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வணக்கத்திலே தொழுகையில ஈடுபடுகிறார்கள். நீண்ட நேரம் தொழுகிறார்கள், நீண்ட நேரம் துஆ செய்கிறார்கள். இதை சரியான சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி பெருமானார் அருகில் வந்தாங்க. வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்களே.
எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று பெருமானாரிடத்துல கேட்டார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம குஃபிர் லி ஆயிஷா, யா அல்லாஹ் ஆயிஷாவுக்கு நீ மன்னிப்பு கூடிய அல்லாஹ், அவர்கள் முன் செய்த பாவம், பின் செய்த பாவம், பகிரங்கமாக செய்தது, மறைமுகமாக செய்தது எல்லாவற்றையும் நீ மன்னித்து விடு என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்காக வேண்டி நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். சந்தர்ப்பம், வாய்ப்புகள் அது கிடைக்கும் பொழுது முறையாக பயன்படுத்தி கொண்டவர்கள் புத்திசாலி. ஒரு சமயம் ரபிஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாருக்கு ஒது செய்ய தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்காக வேண்டி தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். தண்ணீர் கொண்டு வந்து பெருமானாருக்கு கொடுத்த பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு கைமாறு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் என்று சொன்னார்கள். உடனே துனியால எவ்வளவோ தேவை இருக்குல்லவா, எவ்வளவோ ஆசை இருக்குது, எவ்வளவோ காசு பணம் தேவை வேணும், வசதி வாய்ப்புகள் வேணும், அதெல்லாம் கேட்டிருக்கலாம். அதெல்லாம் கேட்கல ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவர் அதை எப்படி பெற வேண்டும் என்கின்ற அந்த அறிவுள்ள அந்த நபித்தோழர் நபியிடத்திலே கேட்டார்கள், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், நபியே உங்களோடு நான் இருப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். உலகத்திலே உங்க கூட நபித்தோழராக இருப்பது எனக்கு பெருமை அல்ல, இதையும் தாண்டி மறுமையில் சுவனத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும் என்கின்ற நான் ஆசைப்படுகிறேன். அப்பெரும் பேரை எனக்கு நீங்கள் வாங்கித்தாருங்கள் என்று நபியிடத்திலே அவர்கள் கேட்டார்கள். நபி அவர்கள் இன்னும் வேற எது இருக்கா சொல்லுப்பா, துனியாவுடைய விஷயம் இருக்கா, வேற எது இருக்கா, வேற எது இருக்கான்னு கேட்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேணாம், உங்க கூட இருக்கக்கூடிய பாக்கியம் மட்டும் போதும் என்று நபியிடத்தில் அவர்கள் கேட்டு பெற்றார்கள். இப்படி வாய்ப்பை அல்லாஹு தாலா வழங்குகிற பொழுது அதை சரியான முறையில அதை பயன்படுத்தி பயன்படுத்தி பயன்படுத்தவும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புத்திசாலியாகவும் நாம் ஆகியிருக்க வேண்டும். அப்படி அல்லாஹு தாலா ஒரு மதரசாவை நம்முடைய பகுதியில் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். இந்த மஹல்லாவுடைய இமாம் அவர்கள் குர்ஆனை சம்பந்தமாக அதிகமான தகவல்களை நமக்கு பகிர்ந்து கொண்டார்கள். நபி அவர்கள் சொல்லுவார்கள், எந்த இடத்துல குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலே சக்கீனத் என்கின்ற அமைதி வருகிறது, அங்கே மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி குர்ஆன் ஓதக்கூடிய, தொடர்ந்து குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மதரசா நம்முடைய பகுதியிலே அல்லாஹு தாலா வழங்கி இருக்கிறான் என்பது நமக்கான ஒரு பெரும்பேறு பாக்கியம். அதை ஒரு வாய்ப்பாக கருதி இந்த மதரசாவுடைய வளர்ச்சியில் நாமும் பங்கு கொண்டு மதரசாவுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியமும் அது சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய தொடர் தர்மமாக இருக்கிறது. நம்முடைய மறைவுக்கு பின்னாலும் நமக்கான கபருடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் நமக்கான சேமிப்பாக இவைகள் எல்லாம் இருக்கிறது. அப்பெரும் பேரை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரும் பெறக்கூடிய நல்ல நசீபை நமக்கு அனைவருக்கும் வழங்குவானாக. நன் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி வாய்ப்பளித்த இந்த மதரசாவுடைய நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூறி என்னுடைய வாழ்த்தை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.